ராமசாமி கல்லூரியினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா கொண்டாட்டத்தின் ஒரு நிகழ்வா இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் சுமார் நானூறு பேர் சேர்ந்து இந்த கா- திருச்சிராப்பள்ளியினுடைய மைய அடையாளமா இருக்கக்கூடிய இந்த காவேரி பாலத்துல நின்னு மாணவிகள் அத்தனை பேரும் ஓசோன் படலத்தை காக்க வேண்டுவதற்கான விழிப்புணர்வு அடங்கிய பதாகைகளை ஏந்தி இன்னைக்கு நாங்க மனித சங்கிலி விழிப்புணர்வு பிரசாரம் செஞ்சுட்டு இருக்கோம். இதன் வழியா ஒவ்வொரு தனி மனிதனுடைய நடத்தையிலையும் இந்த சமூகத்தின் மீது, இந்த இயற்கையின் மீது, இந்த ஓசோன் படலத்தை பாதுகாக்கிறதுக்கான நம்மளுடைய சமூக தார்மீக கடமை என்ன அப்படிங்கறத உணர்த்தணும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். எங்கள்ல தொடங்கின இந்த விதை இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட கொண்டாந்து விதைச்சிருக்கோம். இது வழியா ஒரு சமூக மாற்றம், ஒரு இயற்கையில ஒரு நல்ல விளைவு ஏற்படும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இதன் மூலமா மக்களுடைய மனசுல ஒரு மிகப்பெரிய ஒரு விதைய விதைச்சோங்கிற ஒரு மன நிறைவோட இந்த ஒரு அஹ், பவள விழா ஆண்டு நிகழ்வை நாங்க சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம். இது போல சமூகத்துக்கு பயனெடுக்கக்கூடிய, பயனடையக்கூடிய வகையில, இயற்கையை மீட்டெடுக்கக்கூடிய வகையில இன்னும் நிறைய நிகழ்வுகள் நாங்க திட்டமிட்டு இருக்கோம். இந்த சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியினுடைய பவள விழா ஆண்டு அஹ், நிகழ்வு கொண்டாட்டங்கள்ல இன்னைக்கு மனித சங்கிலி போராட்டத்துக்காக நாங்க இங்க வந்து மாணவர்களோட நிக்கிறது ஒரு புதுவிதமான ஒரு நல்ல வ- ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு. இன்னும் நம்மளால சமூக கடமை ஆற்றுறதுக்கு நிறைய இடம் இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய தோணல், ஒரு புரிதல் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால எங்களுக்கு அந்த ஒரு நிம்- அஹ் மன நிறைவு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. டாக்டர் ராஜகுமாரி, சீதாலட்சுமி ராமசுவாமி கல்லூரி தமிழ்துறை உதவி பேராசிரியர்.